ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter 11 shloka number 25, 25, 25 श्लोकः. இப்போ ஸ்லோகம் படிக்கலாம். தம்ஷ்ட்ரா கராலானி ச தே முகானி திருஷ்ட்வைவ காலானல சந்நிபானி திசோ ந ஜானே ந லபே ச ஷர்ம பிரசீத தேவேஷ ஜகன்னிவாச. ரெண்டே ரெண்டு பதச்சேதம் எழுத ஆரம்பிங்கோ. திருஷ்ட்வைவ, திருஷ்டுவா ப்ளஸ் ஏவ, காலானல, கால ப்ளஸ் அனல. இப்போ அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. தேவேஷ தேவாதி தேவா, கராலானி பயமுறுத்துகின்ற, தம்ஷ்ட்ரா வளைந்த கோரப்பற்கள் உடைய, கால பிரளய கால, அனல அக்னிக்கு, சன்னிபாணிச்ச ஒப்பான, தே உனது, முகானி முகங்களை, திருஷ்டுவா ஏவ கண்டதும், ஒரு கன்ஜங்ஷன் என் மனத்தின், ந ச ஷர்ம லபே அமைதி நிலைகுலைந்து விட்டது. ஒரு கன்ஜங்ஷன் எனக்கு, திசக திசைகள், ந ஜானே தெரியவில்லை, ஜெகன்னிவாச உலகிற்கு ஆதாரணமானவனே. ஒரு கன்ஜங்ஷன் எனக்கு நீ, பிரசீத அருள் புரிவாய். மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். தேவாதி தேவா, பயமுறுத்துகின்ற வளைந்த கோரப்பற்கள் உடைய பிரளய கால அக்னிக்கு ஒப்பான உனது முகங்களை கண்டதும் என் மனத்தின் அமைதி நிலைகுலைந்து விட்டது. எனக்கு திசைகள் தெரியவில்லை. உலகிற்கு ஆதாரமானவனே, எனக்கு நீ அருள் புரிவாய். அர்த்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனோட கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதங்கள்.